Wladyslaw Szpilman என்ற போலந்து யூத இசைக்கலைஞரின் உண்மை வாழ்க்கை கதையை அடிப்படையாகக் கொண்டு உருவாக்கப்பட்டது. நாசி ஆட்சி காலத்தில் Holocaust கொடூரத்திலிருந்து உயிர் தப்பிய ஒரு பியானோ கலைஞரின் வாழ்க்கை இது. Wladyslaw Szpilman யார்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு போலந்தில் பிறந்தவர். சிறந்த கிளாசிக்கல் பியானிஸ்ட் கம்போசர். வார்சா போலிஷ்வில் ரேடியோ பியானிஸ்டாக பணியாற்றினார். பத்தொன்பது முப்பத்தொன்பது இல் நாசி ஜெர்மனி போலந்தை கைப்பற்றியதும் அவரது வாழ்க்கை முழுமையாக மாறியது. நாசி ஆட்சி கால வாழ்க்கை. யூதர்கள் அனைவரும் வோர்சோவில் அடைக்கப்பட்டனர். கடும் பசி, வறுமை, பயம் நிறைந்த வாழ்க்கை. அந்த கொடூர சூழ்நிலையிலும் செப்பில்மன் கஃபேகளில் பியானோ வாசித்து வாழ்ந்தார். குடும்ப துயரம். பத்தொன்பது நாற்பத்திரண்டு.